ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திருக்குறள். ஓகேங்களா? இது வந்து நமக்கு 10வது அதிகாரம் கண்ணோட்டம் அப்படின்னு நமக்கு வந்து இருக்கும். ஆல்ரெடி நம்ம 9 அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் 90 திருக்குறள் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது ஜஸ்ட்டு ஒரு ரீடாச்சு விட்டு இருந்திருக்கணும், நீங்கள் வந்து படிச்சிருந்துருக்கணும். ஓகேங்களா? அதனால் வந்து நமக்கு மொத்த திருக்குறள் பார்த்திங்கனாக்கா 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதிகாரத்துக்கு 10 திருக்குறள் அப்படின்னாக்கா நமக்கு மொத்தம் எத்தனை திருக்குறள் இருக்குது? 200 திருக்குறள் அப்படின்றது நமக்கு வந்து சிலபஸில் இருக்குது. ஸோ நமக்கு நீங்கள் கொஸ்டின் இப்போ ரீசெண்டாக கேட்குற கொஸ்டின்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் வந்து விடுபட்ட வார்த்தையை வச்சு தான் கொஸ்டின் கேட்குறாங்களே. அதனால் நான் அட்லீஸ்ட் வந்து நான் போடுற வீடியோவை ஒரு தடவை வச்சு நீங்கள் பார்த்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவேனே. ஓகேங்களா? ஏன்னா எந்த திருக்குறளுக்கு எந்த அதிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்றது நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் எல்லா திருக்குறளையுமே ஒரு ரீடு விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேனே. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது 10வது அதிகாரமாக இருக்கிற கண்ணோட்டம். ஓகேங்களா? ஸோ கண்ணோட்டம் அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னாக்கா ஒரு இரக்க குணம் தான். ஓகேங்களா? அருள் நோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணாதவங்களை வந்து எது எது கூடலாம் வந்து வள்ளுவர் ஒப்பிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ அந்தளவுக்கு ரொம்ப எளிமையாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கே வந்து நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. கண்ணோட்டம் அப்படின்ற கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கண்ணோட்டம்னா என்னன்னு நான் சொன்னேன், இரக்க குணம். ஓகேங்களா? அருள் நோக்கு, இந்த மாதிரி உள்ள ஒரு செயல்கள். ஓகேங்களா? என்கின்ற ஒரு மிகப்பெரிய நற்குணம் அப்படின்றது இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த உலகானது அழியாமல் இருந்து வருகிறது. உண்மையான் உண்டு இவ்வுலகு. ஓகேங்களா? ஸோ இந்த கண்ணோட்டம் அப்படின்ற ஒரு நற்குணம் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த உலகமே வந்து இப்போ வரைக்கும் வந்து அழியாமல் இருந்து வருகின்றது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் என்ன இது அப்படின்னாக்கா கண்ணோட்டம் என்னும் கழிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. ஓகேங்களா? ஸோ இரக்க குணம், கண்ணோட்டம் அப்படின்ற ஒரு இரக்க குணம், அருள்நோக்கு அப்படின்ற ஒரு செயல், அதாவது அப்படின்ற ஒரு நற்குணம் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த உலகம் இப்போ வரைக்கும் நமக்கு அழியாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க மேலே நம்ம வந்து கருணை காட்டணும். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்புன்றது பிற உயிரினங்களுக்கு செய்யணும். அது வந்து மனிதர்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது, உலகில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாவது திருக்குறள் பாருங்கள்.
கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. அதாவது உலகியல் எப்படி இருக்குங்களா, கண்ணோட்டத்து உள்ளது, அதாவது இரக்க குணம் உள்ளவர்களால் மட்டுமே இந்த உலகம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இங்கே இருக்குது பாருங்க, கண்ணோட்டத்து உள்ளது உலகியல், அதாவது இந்த உலகம் அப்படின்றதே வந்து இரக்க குணம் உள்ளவர்களால் மட்டுமே உள்ளது. அஃதிலார் அந்த கண்ணோட்டம் இல்லாதவர் உண்மை நிலக்கு பொறைன்னு சொல்கிறாங்க. இந்த உலகில் இருப்பது அப்படின்றது இந்த நிலத்திற்கு வெறும் சுமையானவர்களே ஆவார்கள். ஓகேங்களா? ஸோ உலகம் அப்படின்றது இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து கண்ணோட்டம் இரக்க குணம் உள்ளவர்களால் மட்டுமே தான் வந்து இந்த உலகம்ன்றது இயங்கி வருகின்றது. அவ்வாறு இல்லாதார் அஃதிலார் அப்படின்னாக்கா அந்த கண்ணோட்டம் இல்லாதார் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த நிலத்திற்கு வெறும் சுமையானவர்களே. ஓகேங்களா? இந்த நிலத்திற்கு வெறும் சுமையானவர்களாகவே வந்து கருதப்படுகிறார்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், என்ன திருக்குறள் நம்ம பார்த்துருந்தோம்? கண்ணோட்டத்து உள்ளது. ஓகேங்களா? அதாவது உலகியல் உள்ளது, உலகியல் அப்படின்றது உள்ளது அப்படின்னாக்கா எதனால் அப்படின்னாக்கா கண்ணோட்டம் அப்படின்ற ஒருத்தவங்க, அதாவது இரக்க குணம் உள்ளவர்களால் மட்டும்தான் வந்து உலகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார். ஓகேங்களா? அஃதிலார் இந்த உண்மை நிலக்கு பொறை, அதாவது இந்த நிலத்திற்கு வெறும் சுமையானவர்களே ஆவார்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். மூன்றாவது திருக்குறள், பண்ணென்னாம் பாடற்கு இயைபென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணென்னாம் பாடற்கு இயைபென்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது பண் அப்படின்னாக்கா நமக்கு தெரியும் என்னது, இசை. பண் அப்படின்னாக்கா மீனிங் என்ன, இசை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இசை, பாடல் அந்த மாதிரி சொல்லலாங்களா? அப்போது பாடலுடன் பொருந்தாத இசையால் என்ன பயனும் இல்லை. ஓகேங்களா? பாடல், அதாவது ஒரு பாடல் பாடுறாங்க அப்படின்னாக்கா நம்ம கூட வந்து இசை கருவிகளை இசைப்பாங்க. ஸோ அந்த இசைக்கின்ற இசை கருவிகளுடைய இசையானது பாடலுடன் பொருந்தலை அப்படின்னாக்கா அந்த இசையால் நமக்கு எதாவது பயன் இருக்கானாக்கா கண்டிப்பாக கிடையாது. அதுபோல் இரக்கம் இல்லாத கண்களால் என்ன பயன்? ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ ஒரு இதை வந்து மறைமுகமாக வந்து உவமைப்படுத்தி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? எப்படி வந்து ஒரு பாடலுடன் பொருந்தாத இசையால் பயன் இல்லையோ அதுபோல் இரக்கம் இல்லாத கண்களால் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு உவமைப்படுத்தி சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு எடுத்துக்காட்டு உவமை அணியாக வரும். ஓகேங்களா? ஸோ பண்ணெண்ணம் பாடற்கு இயைபென்றில் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்ற மாதிரி இதில் வள்ளுவர் ஐயா அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், ஸோ இங்கே வந்து இசைக்கருவிகள் இசைக்கிறாங்க, இங்கே பாடல் பாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பாடுற பாடலுக்கு ஏற்ப அந்த இசை இசைக்கல அப்படின்னாக்கா அங்கே வந்து பயன் இருக்கானாக்கா கிடையாது. ஓகேங்களா? மொத்த கூட்டமும் எழுந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ இசையோடு பொருந்தாத பாடலால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அதுபோல் என்ன சொல்கிறாரு, இரக்கமே இல்லாத ஒரு கண்களால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு ஜீவராசிக்குமே வந்து கொஞ்சம் கூட இரக்கம் பாராமல் தான் மட்டுமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு இரக்கம் குணம் இல்லாத ஒரு கண்களால் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னாக்கா துளி கூட பயன் இல்லை அப்படின்னு தான் வள்ளுவர் ஐயா அழகாக சொல்கிறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான்காவது திருக்குறள். உளபோல் முகத்தெவ்வன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தெவ்வன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது வாழ்வியலுக்கு தேவையான அருள்நோக்கு என்பது கண்களுக்கு இல்லை அப்படின்றால் முகத்தில் உள்ளன என்பதை தவிர அவற்றால் நமக்கு வந்து வேறு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, கண்ணோட்டம் இல்லாத கண், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத ஒரு கண் அப்படின்றது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஃபேஸில் வந்து கண்ணுன்ற ஒரு உறுப்பு இருக்குது, அவ்வளோதான். அதை தாண்டி அவற்றால் வேறு எந்த ஒரு நன்மையும் நமக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இரக்க குணம் இல்லாதவங்கக்கிட்ட இருக்கிற கண் அப்படின்றது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க முகத்தில் கண் அப்படின்றது ஒரு உறுப்பு இருக்குது, அவ்வளோதான். கரெக்டுங்களா? ஸோ அதை தவிர அவற்றால் நன்மை ஏதாவது இருக்கானாக்கா நன்மை ஏதுமே இல்லை. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஐந்தாவது திருக்குறள். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். ஓகேங்களா? ஸோ கண்ணுக்கு வந்து அணிகலம், அணிகலம்னாலே என்ன? அணிகின்ற நகை. ஓகேங்களா? ஸோ கண்ணுக்கு அணிகலனாக இருப்பது எது அப்படின்னாக்கா கண்ணோட்டமே, இரக்க குணமே, அருள்நோக்கு உடைய குணமே. ஓகேங்களா? அது இல்லை என்றால் அஃதின்றல் அப்படின்னாக்கா அப்படி ஒரு செயல் இல்லை அப்படின்னாக்கா அது கண் அல்ல, ஒரு புண்ணாகவே வந்து கருதப்படும். ஓகேங்களா? ஸோ ஒருவன் தன்னுடைய கண்ணிற்கு அணியும் நகை அப்படின்னாக்கா என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட இருக்கிற கண்ணோட்டம் மட்டுமே தான். அந்த கண்ணோட்டமே இல்லாத கண்ணானது அது என்னவாக கருதப்படுகின்றன? ஒரு புண்ணாகவே கருதப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ இரக்க குணம் உள்ளே உடைய ஒரு கண் அப்படின்றது தான் வந்து உண்மையான கண்ணாக அமைகின்றன. அப்படி இல்லாத கண்ணானது புண்ணாகவே கருதப்படுகின்றன. ஸோ கண்ணிற்கு அணிகலன் அப்படின்றது கண்ணோட்டம் ஆகும். கண்ணுக்கு அணிகலன் அப்படின்றது என்ன சொல்லலாம்? அணிகலன்னா அணிகின்ற நகை அந்த மாதிரி சொல்லலாமா? அது வந்து என்ன அப்படின்னாக்கா கண்ணோட்டம். ஸோ கண்ணுக்கு அணிகலன் எது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க, கண்ணோட்டம் ஆகும். ஓகேங்களா?
ஸோ கண்ணிற்கு அணிகலன் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா கண்ணோட்டம் ஆகும். அது இல்லை அப்படின்றால் அது புண்ணாகவே கருதப்படும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்க, ஆறாவது திருக்குறள் பாருங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதார். அதாவது மண்ணோடு இயைந்த மரத்தனையர் யாரை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். அதாவது கண்கள் இருந்தும், ஓகேங்களா, நம்மக்கிட்ட கண்கள் இருந்தும் கண்ணோடு இயைந்து கண் ஓடாதார் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க எப்படி எதற்கு ஒப்பானவர் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா மண்ணோடு இயைந்த மரத்தனையர், மண்ணோடு பொருந்தி வாழ்கின்ற மரத்திற்கு ஒப்பானவர்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே பயின்று வந்துள்ள அணி என்ன அணி? உவமை அணி. ஓகேங்களா? ஏன்னா அணையர், ஓகேங்களா, போல அணையர் அப்படின்ற மாதிரி உவம வெளிப்படையாக வந்தாலே அது உவமை அணி ஆகும். அப்போது கண்கள் இருந்தும் இரக்கமில்லாதார். ஓகேங்களா? ஸோ கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். ஓகேங்களா? ஸோ கண்கள் இருந்தும் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள எதற்கு ஒப்புமைப்படுத்தி சொல்கிறார் அப்படின்னாக்கா மண்ணோடு இயைந்திய மரத்தனையர். ஓகேங்களா? மண்ணோடு பொருந்தி வாழ்கின்ற மரத்திற்கு ஒப்பானவர்களாகவே கருதப்படுவார்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, மண்ணோடு இயைந்த மரத்தனையர். ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து இங்கே இதோ இருக்குங்களா? ஓகேங்களா? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் யார்? கண்ணோடு இயைந்து கண்ணோடாதார். ஓகேங்களா? ஸோ கண்கள் இருந்தும், இவர்கிட்ட கண்கள் இருந்தும் பார்க்குறாரு. ஓகேங்களா? நம்மக்கிட்ட வந்து கையேந்தி வந்து பிச்சை கேட்குறாங்க அப்படின்றப்ப அதை பார்க்குறாரே தவிர கொஞ்சம் கூட வந்து இரக்கமே இல்லாமல், ஓகேங்களா, அப்படியே வந்து கடந்து போகிறாரு பார்த்தீங்களா. அப்படிப்பட்டவர் வந்து எதை போன்றவர் அப்படின்னாக்கா மண்ணோடு பொருந்தி வாழ்கின்ற ஒரு மரத்திற்கு ஒப்பானவர்களாகவே கருதப்படுவார்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். என்ன மேம் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லாதவர். ஓகேங்களா? ஸோ கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லா அப்படின்னு இருக்கா? இப்போ பாருங்க, கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், அதாவது கண்ணோட்டம் இல்லாதவர் அப்படின்றவங்க வந்து கண் இல்லாதவர்களே அவர்கள். That is அருள்நோக்கு இல்லாதவர்களை கண்கள் இல்லாதவர்கள் என்றே கூறலாம். ஓகேங்களா? ஸோ கண்ணோட்டம், கண்ணோட்டம்னா என்ன சொல்லியிருக்கேன் நான்? இரக்க குணம், அருள் நோக்கு, அருள் பார்வை, இந்த மாதிரி சொல்லலாங்களா? ஸோ மற்றவங்க மேலே நமக்கு இருக்கிற வந்து ஒரு இரக்க குணம் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னாக்கா அவங்க எவ்வாறு கருதப்படுகின்றார்கள்? கண்கள் இல்லாதவர்கள் என்றே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ரோட்டில் போகிறோம் அப்படின்னாக்கா எவ்வளோ பேர் நம்ம வந்து கடந்து வருவோம், எவ்வளோ பேர் நம்ம கிட்ட வந்து கையேந்தி நிற்பாங்க. அது எல்லாத்தையும் நாம் பார்வையால் பார்த்துட்டு அப்படியே கடந்து வந்தோம் அப்படின்னாக்கா அது வந்து கண்ணே கிடையாது, கொஞ்சம் கூட வந்து இரக்க குணமே இல்லை, ஒரு அருள் நோக்கு இல்லாதவர்களிடத்தில் உள்ள கண்கள் அப்படின்றது இல்லாதவர்களாகவே வந்து கூறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, உண்மையில் கண்கள் உடையவர்கள் என்றால் அருள் பார்வை, அதாவது இரக்க பார்வை உள்ளவர்களாகவே இருப்பவர் ஆவார். ஓகேங்களா? ஸோ கண்ணுடையார், யார் கண்ணுடையார்? கண்ணோட்டம் இன்மையும் இல். ஓகேங்களா? ஸோ கண்ணுடையார் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லலாம் அப்படின்னாக்கா இரக்க குணம் யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து அருள் பார்வை. ஓகேங்களா? ஸோ உண்மையில் கண்கள் உடையவங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இரக்க பார்வை, அதாவது அருள் பார்வை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், இரக்க குணம் இல்லாதவர் கண் இல்லாதவர்களே ஆவர். அப்போ யார் தான்ப்பா கண்ணுடையார் அப்படின்னாக்கா இரக்க குணம் அருள் பார்வை யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வந்து கண்ணுடையவர்கள், கண்கள் உடையவர்கள் ஆவார். நெக்ஸ்ட் பாருங்க, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. ஓகேங்களா? ஸோ கருமம்னா என்ன? செய்கின்ற காரியம். ஓகேங்களா? ஒரு செயலை குறிப்பது தான் கருமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். செய்கின்ற காரியத்தில் சிதையாமல் அப்படின்னாக்கா கருத்தூன்றி கண்ணோட அருட்பார்வையுடன் இரக்க குணத்துடன் அறவழியில் செய்து முடிப்பார்க்கு, வல்லாருக்கு அப்படின்னாக்கா அதை செய்து முடிப்பார்க்கு உரிமை உடைத்து உலகு, இந்த உலகமே உரிமை உடையது என்றே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கருமம் சிதையாமல் செய்கின்ற காரியத்தில் கருத்தூன்றி கண்ணோட அருட்பார்வையுடன் வல்லார்க்கு அறவழியில் செய்து முடிப்பார்க்கு உரிமை உடைத்தி உலகு, இந்த உலகம் உரிமை உடையதாகவே கருதப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இந்த பிக்சர் பாருங்க. கருமம் சிதையாமல், ஓகேங்களா, தான் செய்கின்ற செயலில் கொஞ்சம் கூட வந்து சிதறாமல், ஓகேங்களா, அருட்பார்வையுடன் அறவழியில் செய்து முடிக்கிறவர், இவருக்கு இந்த உலகமே வந்து எப்படி உரிமை உடையது என்றே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஸோ ஒருத்தார்னா தண்டித்தான்னு சொல்லலாம். ஸோ ஒருத்தாற்றும் அப்படின்னாக்கா நாம் வந்து தண்டிக்க வேண்டியவர்கள். ஓகேங்களா? ஸோ நாம் வந்து தண்டிக்க வேண்டியவர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு, ஓகேங்களா? பண்பினார் கண்ணும் கண்ணோடி இரக்கம் கொண்டு பொறுத்தாற்றும் அருள் பாலித்து, ஓகேங்களா? கண்ணோடி அப்படின்னாக்கா அருள் பாலித்து, பொறுத்தாற்றும் அப்படின்னாக்கா பொறுத்து மன்னிக்கும் பண்பே என்ன சொல்கிறாங்க? தலையாயுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தாற்றும் அப்படின்னா தாம் தண்டிக்க வேண்டியவர்களிடத்திலும் பண்பினார் கண்ணும் இரக்கம் கொண்டு கண்ணோடி அருள் பாலித்து பொறுத்தாற்றும் பொறுத்து மன்னிக்கும் பண்பே தலையாயது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்களை தண்டிக்கணும் அப்படின்றத தாண்டி அவங்கள பொறுத்துட்டு போகிறோம் பார்த்தீங்களா? சரிப்பா போனால் போகுது, பொழைச்சி போகிறாங்க, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேலே நம்ம வந்து ஒரு டைம் வந்து இரக்கம் காட்டி, ஓகேங்களா, பொறுத்து மன்னிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பண்பு அப்படின்றது ஒரு தலையாயது என்றே சொல்லலாம். ஓகேங்களா? இது லாஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். ஸோ 10வது திருக்குறள், இந்த அதிகாரத்துடைய கடைசி திருக்குறள். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது தம்மோடு நெருங்கி பழகியவர் நஞ்சுண்டமைவர், நஞ்சை அளிப்பினும் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னாக்கா மாறுபடாது உண்ண தலைப்படுபவர். எப்படின்னாக்கா நற்பண்பாகிய நாகரிகம் வேண்டுபவராகவே வந்து கருதப்படுகின்றார். ஓகேங்களா? ஸோ தம்மோடு நெருங்கி பழகிய ஒருத்தவர் தான் கூட நெருங்கி பழகியிருக்கார். ஓகேங்களா? தம்மோடு நெருங்கி பழகியவர் வந்து தனக்கு வந்து நஞ்சு கொடுக்குறார், விஷம் கொடுக்குறார் என்பதை அறிந்துமே கூட உண்ண தலைப்படுபவர். ஓகேங்களா? நம்ம கிட்ட நெருங்கி பழகின ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து நமக்கு வந்து விஷம் கொடுக்குறார் என்பது தெரிந்துமே கூட அதை வந்து வாங்கி குடிக்கிறார் பார்த்தீங்களா? அவங்க வந்து உண்மையானுமே வந்து நாகரிகத்தோடு, அதாவது நாகரிகம் வேண்டுபவராகவே வந்து கருதப்படுகிறார் என்றே சொல்லலாம். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் 17, ஓகேங்களா? 17 நிமிஷம் தான் நமக்கு வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த திருக்குறள்ன்றது நீங்கள் அந்த ஃபுல்லாக நான் சொன்ன என்னென்ன சொல்லியிருக்கேன் அதை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு தடவை பார்த்துருங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.